எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நட்டு இருபது நாள் தான் ஆச்சு. அதுங்காட்டி நல்லா பாசை பிடிச்சின்னு பயிர் நல்லா பச்சை கட்டிக்கின்னு ஆ இருபது இருபத்தி ரெண்டு நாள் அவ்வளோதான் இருக்கும்.
இருபது நாள் பயிரா அது? ஆ ஆ
பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியில் இருக்குது பயிற்சி இந்த இழுப்பு சம்பா. நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணாமல் ஒவ்வொரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் ஒன்றுலேருந்து ஒன்றடி இடைவெளி விட்டுருக்கோம். ஸோ எல்லாமே இப்போ அனுபவ விவசாயிகளே பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ இந்த நான் இந்த நெல்லுக்கு ஏன் இவ்வளோ இடைவெளி விட்றீங்க?
நெல்லுக்கு சாதாரண எவ்வளோ இடைவெளி விடுவாங்க?
அது ஒவ்வொரு ரகத்தை பொறுத்து இருக்குது. இப்போ குள்ளக்காரனா அது பெருசாக கலைக்காது, அதனால் அதுக்கு ஒரு அரை அடி முக்காடி விட்டால் போதும்,
ஆ ஆ ஆனால் ஒன்றடி நீங்கள் விட்டு ஒன்றடி எந்த பயிருக்கும் விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க பெரும்பாலும் விட மாட்டாங்க.
ஆ
அதில் ஏதாவது ஒரு இன்னொரு நாற்று வச்சா இன்னும் கொஞ்சம் விளைச்சல் கிடைக்குமான்ற மாதிரி கெட்டு கெட்டு நட்டுருவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் இடைவெளி ரொம்ப முக்கியம். நட்டுட்டு அதுதான் ஃபஸ்ட்டு நடுறதுக்கு முன்னாடி அந்த புண்ணாக்கு மிக்சர் போட்டேன். ஏக்கருக்கு ஐம்பது கிலோ போட்டேன்.
ம் ம்
போட்டுட்டு நடு நட்டுட்டேன். நடு நட்டு அடுத்த ஒரு இருபது நாளில் களை பறிச்சிட்டேன். களை பறிக்கும் போது மேலே ஒரு ஐம்பது கிலோ தூவி விட்டு களை பறிச்சு விட்டுட்டேன். அதில் இருக்கிற களை எடுத்து வெளியே போடாமல் அந்த களை அப்படியே சேர்த்து உள்ள சொருவ சொல்லிட்டேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி சொருவி களைக்கணும்னா அந்த புண்ணாக்கும் அந்த வேராக கூட சேராக கூட கலந்து நல்ல ஒரு ரிசல்ட் தர மாதிரி ஒரு இது பண்ணி விட்டுட்டாரு.
ம் ம் சரி, அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க நீங்கள்?
இது நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, அது வரும் போயிடுவாங்க அவங்கெல்லாம்.
ஆ, இப்போ என்ன காரணம் உங்களுக்கு?
இது சால் உறிஞ்சி புழு மாதிரி வரும்.
ஆ ஆ
ஸோ இது கொஞ்ச நாள் இருந்துட்டு அடுத்த மோப்பு வரும்போது அது இதுவாகிட்டு போயிடும். அது அதனுடைய பார்த்தீங்கன்னா வந்திருக்கு பாருங்க ஒரு மாதிரி சோகையில்.
ஆ ஆ
இதுவும் ஒரு நோய் தான்.
ம் ம்
இது கொஞ்ச நாளைக்கு வந்து வந்து போயிடும். அது பெருசாக பா அதனால் அதெல்லாம் பெருசாக பாதிப்பு இல்லை, வராது.
மற்றபடி எந்த பாதிப்பும் நோய் நோய் தாக்கத்திலே வர்றதில்ல. நோய் தாக்கத்திலே வர்றதில்லையா உங்களுக்கு?
பெருசாக பெருசாக ஒன்றும் இல்லை.
வருது, பெருசாக ஒன்றும் இல்லைன்றீங்க.
அதிகபட்சம் இது வரைக்கும் வந்து ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் செலவு பண்ணியிருப்பேன்.
இந்த நாற்று வெட்டுறது எழுப்ப
விட்டு எனக்கு அறுவடை வர வரைக்கும் எனக்கு ஒரு இருபதாயிரம் ஆகும்னு வச்சுங்களேன் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு இன்னும் ஆ இருபதாயிரம் செலவு பண்ணுங்க, எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், எனக்கு ஒரு மூட்டை ஆறாயிரரூபா போகுது இழுப்பு சம்பா.
ஓகே.
பதினஞ்சு மூட்டை ஒரு அறுபது எழுபது எண்பது கிட்ட வந்துடும்.
ம் ஆ வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
ஆ உங்கள் பேர் ஊர் சொல்லுங்களேன்.
வணக்கம்ண்ணா, என் பேர் தரணிவேந்தன்.
ஆ
நான் இங்கே இரும்பேட்டில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன், ஏசிஎஸ் காலேஜ் பக்கத்தில்.
எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
இங்கே வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் நெல் ரகம் மட்டுமே.
நீங்கள் நெல்லு தான் பண்ணுறீங்களா?
இந்த இடத்துக்கு இந்த மண்ணுக்கு தண்ணி வாட்டர் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் தொடர்ந்து நெல் ரகம் தாங்க பண்ணுறோம்.
சரி, மொத்தம் எத்தனை ஏக்கர் உங்களுக்கு?
இது மொத்தம் இங்கே லீஸுக்கு எடுத்துக்கு மொத்தம் எட்டு ஏக்கர் வரும்.
இல்லை, உங்களுக்கு நிலம் சொந்த நிலம் எதனா இருக்கா?
இருக்குது, சொந்த இடம் இருக்குது.
அதில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அதில் வேர்க்கடலை போட்டிருக்கேன் ஃபுல் டைமாக.
அப்படிங்களா?
ஆமாம்
சரி, இந்த ஏழு ஏக்கர் லீஸுக்கு தான்.
ஆமாம், ஏழு எட்டு ஏக்கர் லீஸ் தான் இது.
எவ்வளோ லீஸுக்கு எடுத்துருக்கீங்க?
இது வந்து ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கா?
பதினஞ்சாயிரம் ஒரு வருஷத்துக்கு.
சரிங்க. இதில் நெல்
இதில் நம்ம ஒரு போகம் பயிர் வைக்கலைன்னா கொடுக்க வேண்டாம். தொடர்ந்து பயிர் வச்சுன்னா கொடுத்துடணும். அறுக்கும்போது ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கொடுக்கணும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், மூணு போகம். ஒரு போகம் வைக்கலை, அதாவது தொடர்ந்து பயிர் வைக்க முடியாது, ஒரு போகம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பே பண்ண தேவையில்லை.
இல்லை, வருஷத்துக்கு மூணு போகம் வைக்கிறீங்க.
ஆமாம்,
மூணு போகத்தில் ஒரு போகம் வைக்கலாம்னு கொடுக்க தேவையில்லையா?
வைக்கலைன்னா கொடுத்தாலும் பத்தாயிரம் கொடுத்தா போதும்.
ஆ.
ஆ.
ஆமாம், அந்த மாதிரி நாங்கள் சொல்லிவிடுவோம். ஏன்னா அந்த இயற்கை விவசாய முறையில் வந்து தொடர்ந்து பயிர் வச்சுட்டே இருக்க முடியாது, கொஞ்சம் கேப் வேணும். அதனால் ஒவ்வொரு டைமும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கொடுத்துட்றோம். மற்ற டைமில் சும்மா இருக்கும்போது வந்து நீங்கள் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லி தான் நம்ம உள்ளே வந்துடுது எல்லாமே.
ம். அப்படி.
ஸோ அதனால் சரி, இந்த இடத்துல இருக்க சில விவசாயிங்க இடம் கொடுக்குறவங்களாம் கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க.
ஆ, அப்படிங்களா? சரி, இதில் ஏழு ஏக்கர் நெல் தான் பண்ணியிருக்கீங்க. இது எ- என்ன ரகம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ வந்து முன் சம்பாவில் இழுப்புப்பு சம்பா போட்டிருக்கோம். இது சம்பா பட்டத்தில் இழுப்புப்பு சம்பா போட்டிருக்கேன் இங்கே.
ஓ, ஆ ஆ. அப்படிங்களா? ஆ, இதுதான் முதல் தடவையா?
இல்லை, இது இழுப்புப்பு சம்பா ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன். போன வருஷம் போட்டால் இப்போ இந்த வருஷம் போடுறேன்.
ம் ம்.
அதான் இது வந்து எல்லோரும் வந்து சம்பா பட்டத்தில் போடுவாங்க. இது இதுக்கப்புறம் தான் நாற்றை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நடுவாங்க.
நீங்கள் ஏன் முன்னாடி பண்ணீங்க?
எனக்கு வந்து பழக்கமாயிடுச்சு. ஏன்னா எனக்கு பெரிய பிரச்சனைனா ஆள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்.
ஆ.
அதனால் கொஞ்சம் முன் சம்பாவில் போட்டால் ஆள் ஃப்ரீயாக இருப்பாங்க வேலையாட்கள். அதனால் அந்த காரணத்தினாலையும் இன்னொன்று மழை வந்து மாட்டிக்காமல் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் முன்னாடி போட்டுடுறேன்.
ம். இதனால் மகசூல் எதனா பாதிக்கப்படுமா?
மகசூல் நல்ல மகசூல் தான் கிடைக்கும்.
ஆ, இல்லை, எனக்கு பட்டத்தை தவறி மா பட்டம் தவறும் போது மகசூல் மாறும் அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால கேட்குறேன்.
அதான் அதுதான் அது ரொம்ப வந்து மாறி போடும். சம்பா பட்டினா அது கொஞ்சம் ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் முன்ன பின்ன இறக்கலாம்.
அது பெரிய ஆ, அது பெருசாக ஒன்றும் தெரியாது.
அது பெருசு ப்ரா இதில் கரெக்டாக அந்த டைம் வந்து அந்த சம்பா பட்டத்தில் வந்து அவங்க சொல்கிற டைமில் மழை வரும், அந்த காலநிலை மாறும், நைட்ரஜன் நல்லா கிடைக்கும். அந்த அதுக்கான சூழல் அந்த நேரம். அதனால் எல்லாம் அந்த சம்பா பட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் நம்ம தண்ணி எப்போவுமே கிடைக்குது. நம்ம இடுபொருட்கள்லாம் கொஞ்சம் நிறைய மாற்றி பண்ணியிருக்கோம். அதனால் என்னுடைய இதுக்கு ஏற்ற மாதிரியும் நான் டைம் கொஞ்சம் முன்னாடி எடுத்து நட்டுறது.
ம். சரிங்க. இப்போ தரணிவேந்தர், இப்போ இழுப்ப சம்பா நடக்கும் நடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம் ம்.
அப்போ நிலத்தை என்ன பண்ணீங்க முதல்ல, அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஸோ இது என்னென்னா ஃபஸ்ட்டு நாட்டு மாடு எல்லாமே இதில் தான் கட்டுவோம். நான் அது சாணம் கோமிலாம் ஸ்டோர் ஆகிற மாதிரி நைட்டு டேன்னு பார்க்கல, எப்போவுமே மேயத்தும் சரி நைட்டு கட்டுறதும் சரி இதில் தான் கட்டுவோம்.
ஆ, சரி.
ஒரு ஒரு மாதமாக ஒவ்வொரு துண்டும் மாற்றி மாற்றி கட்டுவோம் மாட்டை. அப்புறம் இந்த சுற்றி இருக்கிற இலத்தைகள்லாம் கழிச்சு போடுவோம்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் இந்த மாட்டு சாணமே ஏக்கருக்கு வந்து ஒரு ஒன்றரை டன் ரெண்டு டன் அந்த மாதிரி ஏக்கருக்கு கொடுத்துருவோம் சாணத்தை. ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துட்டு முன்னாடி பார்த்த மாதிரி அந்த இடுபொருட்கள் அந்த மென்னூர்லாம் வந்து பாயிற மாதிரியான செட்டப் பண்ணி விட்டுருவோம்.
ம் ம். ஆ ஆ ஆ.
ஆமாம், தொடர்ந்து இதுவே தான் நம்ம ஆரம்பத்தில் பண்ணுற வேலைகளும் சரி செலவுகளும் சரி. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி விடுற வேலை மட்டும்தான்.
அதுக்கப்புறம் எந்த மாதிரி உரம் கொடுக்க மாட்டீங்க?
எதுக்கு அதுக்கப்புறம் எந்த செலவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நட்டு இருபது நாள் தான் ஆச்சு. அதுங்காட்டி நல்லா பாசை பிடிச்சின்னு பயிர் நல்லா பச்சை கட்டிக்கின்னு ஆ இருபது இருபத்தி ரெண்டு நாள் அவ்வளோதான் இருக்கும்.
இப்போ இருபது நாள் பயிரா அது? ஆ ஆ
பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியில் இருக்குது பயிற்சி இந்த இழுப்பு சம்பா. நிறைய பேர் ஆச்சரியப்படுவாங்க, இந்த இன்னும் பச்சை கட்டிலே இந்த சேர் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வரும் இப்போ மருந்து போடுற விவசாயிகளுக்கு.
ஆ. ம்.
எனக்கு ஆனால் நான் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்து பார்த்தா போதும் பயிர். அது எதுக்காக வரேன்னா ஏதாவது மாற்றம் தெரிஞ்சிருக்கா, தண்ணி கரெக்டாக த நிலத்துல தேங்கியிருக்கா, வளர்ச்சியில் ஏதாவது குறைபாடு இருக்கா, நோய் ஏதாவது உள்ளே வந்திருக்கான்னு ஒரு ஜஸ்ட் விசிட் மாதிரி ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி வந்தால் போதும்.
ஆ ஆ. ம் ம். ஆ ஆ ஆ.
அது இல்லாமல் இழுப்பு சம்பாதித்தனாவே அது நிறைய களைப்புத்திறன் இருக்காததுனால எல்லா இயற்கை விவசாயிகளும் சொல்லிட்டு ரொம்ப கிட்ட கிட்ட நட்டுருவாங்க. நாட்டு கிட்ட கிட்ட நடுவாங்க, நாற்று எக்ஸ்ட்ரா நடுவாங்க.
ஆ ஆ ஆ. ஆ.
ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணாமல் ஒவ்வொரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் ஒன்றுலேருந்து ஒன்றரை அடி இடைவெளி விட்டுருக்கோம். ஸோ எல்லாமே இப்போ அனுபவ விவசாயிங்களே பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ இந்த நான் இந்த நெல்லுக்கு ஏன் இவ்வளோ இடைவெளி விட்றீங்க?
நெல்லுக்கு சாதாரண எவ்வளோ இடைவெளி விடுவாங்க?
அது ஒவ்வொரு ரகத்தை பொறுத்து இருக்குது. இப்போ குள்ளக்காரனா அது பெருசாக கலைக்காது.
ஆ ஆ.
அதனால் அதுக்கு ஒரு அரை அடி முக்காடி விட்டால் போதும்,
ஆனால் ஒன்றரை அடி நீங்கள் விட்டு ஒன்றரை அடி எந்த பயிருக்கும் விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க பெரும்பாலும் விட மாட்டாங்க.
ஆ
அதில் ஏதாவது ஒரு இன்னொரு நாற்று வச்சா இன்னும் கொஞ்சம் விளைச்சல் கிடைக்குமான்ற மாதிரி கெட்டு கெட்டுன்னு விட்டுருவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் இடைவெளி ரொம்ப முக்கியம். இடைவெளி விடுறதுக்கு அதை நம்ம ஃபில் பண்ணிக்கணும். அந்த இடைவெளியை ஃபில் பண்ணுறதுக்கான சூழலை முன்னாடியே உருவாக்கிடணும். இப்போ இப்போ இவ்வளோ இடைவெளி நான் இது வந்து ரெண்டு நாற்று தான் வச்சேன்.
என்ன பண்ணணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு இருபது நா பாஞ்சுக்கு பத்து நாற்றுக்கிட்ட வந்துட்டுருக்கு எல்லாத்துலேயுமே. ஒரு நாற்று ரெண்டு நாற்று வைக்கிறது அந்தளவுக்கு தூர் வச்சிச்சு இப்போ ஓரளவுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சுனா இந்த அளவு இருக்கும், இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துட்டுருக்கணும் களைச்சி.
ம் ம்.
ஸோ அது மாதிரி இடைவெளி வந்துட்டுருக்கும்.
ஓ ஓ ம்.
இடைவெளி இல்லாமல் ஆகிட்டுருக்கும் பயிர். ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்தோன்னா இவ்வளோ தூரம் நட்டுதா இப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு வளர்ச்சி கொடுத்துட்ருக்கும். அப்படின்னும் போது நல்லா பேஸ் ஸ்ட்ராங் ஆகிடும் அந்த நாற்று அது எல்லாமே. எவ்வளோ காற்று மழை எவ்வளோ தேங்கினாலும் அது சாயாத மாதிரியான ஒரு இது.
அதான் ஆகாது.
அதுக்கு தான் அந்த மெயினான இடைவெளி.
சரி, இப்போ இந்த ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நெல் நீங்கள் பயன்படுத்துனீங்க?
விதை எவ்வளோ விதைன்னு கேட்கலாம்.
நெல் விதை.
விதை பெரும்பாலும் எல்லாம் ஒரு ஏக்கர் இருபது கிலோ முப்பது கிலோ விடுவாங்க. நான் வெறும் ஒரு மூணு நாலு அஞ்சு கிலோவில் முடிச்சிட்டேன் இந்த வேலையை.
ஆ ஏழு ஏக்கருக்கா?
ஏழு ஏக்கருக்கு ஒரே ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ அளவுக்கு முடிச்சிருக்கு.
ஏழு ஏக்கருக்கு அஞ்சு. அப்போ ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோன்றது அதிகம் தானே அது?
அதுவே அதிகம்தான்.
ஆமாம். ஏன் அஞ்சு கிலோ பயன்படுத்துங்க, என்ன காரணம் ஒரு ஏக்கருக்கு?
அது பத்தலை. சில வேலையாட்கள் வந்து நம்ம சொல்கிற மாதிரி செய்ய மாட்டாங்க, அவங்க கைவாட்டத்துக்கு பண்ணுவாங்க.
ஆ
ஸோ அந்த நேரத்தில் பத்தலைன்னும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருது.
சரி, இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ நெல் விதை இருந்தால் போதும் பண்ணலான்னா எவ்வளோ இருந்தால் போதுன்றீங்க?
அதாவது ஒரு மூணுலேருந்து ஒரு ஏழு கிலோ இருந்தால் போதும்.
அப்போ கூட ஒரு ஏக்கருக்கு மூணு கிலோ தேவைப்படுமோ?
ஆமாம், நம்ம அனுபவம் ஆகிட்டு நம்ம சொல்கிற மாதிரி வேலையாட்கள் செஞ்சாங்களா, இல்லை நம்மளே செய்கிற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம சொல்கிற மாதிரி ஒரு மிஷினரி இருக்குது அப்படின்னா ரெண்டு கிலோ இருந்தால் போதும் நமக்கு.
ஆ ஆ
அழகாக மிஷினில் அழகாக டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அளவு பண்ணி நட்டுட்டு போயிடலாம்.
நட்டு போயிடலாம். ரெண்டு கிலோ மட்டும் போதும்ன்ற.
ரெண்டு கிலோ அதிகம் அது.
சரி, இப்போ ஒரு நீங்கள் வந்து அஞ்சு கிலோ நட்டுருக்கீங்களோ ஒரு ஏக்கருக்கு?
ஆமாம்,
சரி, நாற்று
அஞ்சு கிலோ விட்டுருக்கேன். இருந்தாலும் நாற்று எக்ஸஸாக வெளியே எடுத்து போயிட்டேன் கொஞ்சம் சில நாற்றுக்கெல்லாம்.
அப்படிங்களா? அப்போ கம்மியாக தான் பயன்படுத்திருப்பீங்க.
அப்போ கம்மியாக பயன்படுத்திடணும்.
சரி.
எப்போவுமே பத்தலைன்னு போயிடக்கூடாது. பத்தாவது ஒரு ஏன்னா போன போக அது நின்றுச்சு ஒரு பக்கம் ஒரு பிட்டு. நான் ஃபஸ்ட்டு நடுறதுக்கு முன்னாடியே விளாவி விட்டுருவோம் நாற்றெல்லாம்.
ம் ம்
இவ்வளோ தாங்க நாற்று இருக்குது, நீங்கள் வந்து அளவு பிடிச்சி நடணும்லாம் இல்லை, இந்த துண்டில் இருக்க நாற்று அப்படியே பரப்பி நட்டுருக்குன்ற மாதிரி தான் போ சொல்லிவிடுவேன்.
ம்
சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க அந்த ஸ்பீடில் நடுறாங்களாட்டி ஒரு நாற்று ரெண்டு நாற்று சேர்த்து வச்சு லாஸ்ட்டாக பத்தாத போயிடுது. அந்த கையிலேருந்து எடுக்கிறது அடுத்த கையிலேருந்து எடுத்து அந்த மாதிரி பண்ணுறோம்.
ம்.
அதனால் நம்ம ஒரு தேவைன்னா நாற்று கொடுப்போம், இல்லைனா எடுத்து போட்டுன்ற மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டுருது. ஒரு டைம் கரெக்டாக பண்ணணும்னா ரெண்டுலேருந்து மூணு கிலோ போதும்.
சரி, நாற்று விட்டு எத்தனை நாள் நட்டீங்க?
பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே நட்டு தான் நல்லா வளர்ச்சி.
நாற்றுல வேறு எதனா விஷயம் இந்த விதை நேர்த்தி எதனா எதனா பண்ணீங்களா நாற்றுக்கு?
விதை நேர்த்தி பண்ணுறது உண்டு எப்பவுமே.
ஆ
அது சிம்பிள் தான். இந்த புண்ணாக்குலேயே புண்ணாக்கு கலவை இருக்குல்ல, அதை ஒரு அஞ்சு கிலோ எடுத்து தொட்டியில் போட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம்.
ஆமாம். ம் ம்
அதிலே எடுத்து இந்த சா சாக்கு பையில் விதை நெல்லை போட்டு அதில் போட்டுருவோம் ஒரு நாள். ஸோ அப்படி அது பண்ண போதும்.
ம் அது அது பண்ணால் போதும். ம்.
அதான் இது மல்டி யூஸாக இருக்குது இந்த புண்ணாக்கு மிக்சட். எல்லாத்துக்கும் எது ஒன்றுத்துக்கும் அதை எடுத்துக்கலாம். பேரஸ்டமல் மாத்திரை மாதிரி அதை எடுத்துக்கலாம் நமக்கு எது வேணாலும். ஸோ
சரி, இப்போ எடுத்து வந்து ந- நட்டுட்டீங்க. ஆ, நட்ட பிறகு என்ன வேலைகள் பண்ணீங்க நீங்கள்?
நட்டுட்டு அதுதான் ஃபஸ்ட்டு நரத்துக்கு முன்னாடி அந்த புண்ணாக்கு மிக்சர் போட்டேன். ஏக்கருக்கு ஐம்பது கிலோ போட்டேன்.
ம் ம்
போட்டுட்டு நடு நட்டுட்டேன். நடு நட்டு அடுத்த ஒரு இருபது நாளில் களை பறிச்சிட்டேன். களை பறிக்கும் போது மேலே ஒரு ஐம்பது கிலோ தூவி விட்டு களை பறிச்சு விட்டுட்டேன். அதில் இருக்கிற களை எடுத்து வெளியே போடாமல் அந்த களை அப்படியே சேர்த்து உள்ளே சொருவ சொல்லிட்டேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி சொருவி களைக்கணும்னா அந்த புண்ணாக்கும் அந்த வேராக கூட சேராக கூட கலந்து நல்ல ஒரு ரிசல்ட் தர மாதிரியான ஒரு இது பண்ணி விட்டுட்டாரு.
ம் ம் ம்
இப்போ இதுக்கப்புறம் இது வளர ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ
ஒரு பயிர் என்றைக்கு அது பச்சை கட்டி அது வளர ஆரம்பிச்சோ அது ஓகே, அதுக்கான இடத்த சரி பண்ணிக்கிச்சு, அதுக்கான தேவையான உணவு அது கீழே இருக்குது அப்படின்ற ஒரு இதுக்கு வந்துச்சு.
ஒன்றுமே ஒன்றுமே பட தேவையில்ல. ஆ ஆ ஆ
பயிர் பார்த்தாலே தெரியும் இனிமேல் அவங்க வளர டைம் எடுத்துக்கினாங்கன்ற மாதிரி.
ம் ம்
ஸோ பார்த்தா நல்லா க்ரீனாக தெரியுது பாருங்கள் எல்லாமே.
ம் ம்
இது கொஞ்சம் கருங்கருன்னு வளரும் அந்த பயிர், இருப்பு சம்பா பயிரை கொஞ்சம் கருங்கருன்னு இருக்குது எப்பவுமே. ஸோ அதனால் இப்போ அதையும் தாண்டி நல்ல ஒரு கருநிறத்தில் இருக்கிறதுனால அது நல்லா வளர்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு தேவையான தண்ணி மட்டும் கொடுத்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தால் போதும் இந்த பயிருக்கு.
சரி, வேறு எதுவும் இதுக்கு மேலே கூட எதுவும் கொடுக்க மாட்டீங்க?
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பெருசாக செலவு தேவைப்படாது.
ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. ஆ
இன்னும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகணும்னா புண்ணாக்கு போடலாம். இன்னும் நம்மளுக்கு இன்னும் வளரணும், ஈல்டு அதிகமாக தரணும், புண்ணாக்கு போடலாம்.
புண்ணாக்கு போடலான்றீங்க. சரி, இப்போ இதில் பூச்சி நோய் தாக்கத்தெல்லாம் வருமா? வந்தால் அப்படி?
வரும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி இருக்கும்.
சரி, அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க நீங்கள்?
இது நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, அது வரும் போயிடுவாங்க அவங்கெல்லாம்.
ஆ, இப்போ என்ன காரணம் உங்களுக்கு?
இது சால் உறிஞ்சி புழு மாதிரி வரும்.
ஆ ஆ
ஸோ இது கொஞ்ச நாள் இருந்துட்டு அடுத்த மோப்பு வரும்போது அது இதுவாகிட்டு போயிடும். அது அதனுடைய பார்த்தீங்கன்னா வந்திருக்கு பாருங்க ஒரு மாதிரி சோகையில்.
ஆ ஆ
இதுவும் ஒரு நோய் தான்.
ம் ம்
இது கொஞ்ச நாளைக்கு வந்து வந்து போயிடும். அது பெருசாக பா அதனால் அதெல்லாம் பெருசாக பாதிப்பு இல்லை, வராது.
மற்றபடி எந்த பாதிப்பும் நோய் தா நோய் தாக்கத்திலே வர்றதில்ல. நோய் தாக்கத்திலே வர்றதில்லையா உங்களுக்கு?
பெருசாக பெருசாக ஒன்றும் இல்லை.
வருது, பெருசாக ஒன்றும் இல்லைன்றீங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அதுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி நம்ம அடியில் கொடுத்துட்றோம்.
அந்த ஏழு வகையான புண்ணாக்கு கொடுத்தானீங்களா,
ஆமாம், புண்ணாக்கும் தினமும் அந்த சாண கரைசல் தண்ணியும் அந்த இப்போ முன்னாடிலாம் வந்து ஏரி பாசனம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அதை தான் அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நான் இது பண்ணேன்.
அதனால் வந்து ம் ம்
இப்போது ஒரு ஏரியை தண்ணிங்களாம் அங்கங்கே அந்த ஏரி த ஏரி தண்ணி ஸ்டோர் ஆகி அதில் இருக்க மீன், அதில் வண்டல் சாறு, அந்த ஆமாம் அந்த சாறு தண்ணி இந்த சம்பா பட்டத்துலேருந்து திறந்து விடுவாங்க, அந்த தண்ணி பாயும்.
ஓ ஓ அந்த மெத்தடை வந்து இங்கே ஃபாலோ பண்ணியிருக்கீங்க.
அதே தான் நான் கிணத்து தண்ணி எடுத்து குட்டையில் ஸ்டோர் பண்ணி அந்த ஏரியில் என்னென்ன விஷயம் இருக்கோ அதெல்லாம் அந்த குட்டையில் ரெடி பண்ணி அந்த தண்ணியை விடுறேன்.
அங்கேருந்து பாய விட்றீங்க.
அது அது பெரிய லெவலில் இருக்குது, சின்ன லெவலில் இருக்குது.
ம்
ஒரு சின்ன சின்ன விவசாயம் கூட அதை ஃபாலோ பண்ணால் ஈஸியாக பண்ணிக்கலாம். அது
சரி, இப்போ மகசூல் எவ்வளோ வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க ஏக்கருக்கு
பெருசாக இழுப்பு சம்பா எடுத்தனாவே எட்டு டு பத்து மூட்டை தான் ஹையஸ்ட் ஈல்டு எடுப்பாங்க இருக்கிற விவசாயிங்கள்லாம். ஆனால் எனக்கு இப்போவே நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, எப்படியும் பதினஞ்சு மூட்டை கிட்ட நம்மளுக்கு கிடச்சிரும்.
அப்படிங்களா? ஆ, போன தடவை எடுத்தது எவ்வளோ எடுத்தீங்க?
போன வாட்டி பதிமூணு மூட்டை எடுத்தேன்.
ஆ, பதிமூணு அதிக அதிகம் அது எவ்வளோ?
அதிக அதிக ஈல்டு தான் இழுப்பு சம்பத்து.
அது சாதாரணமாக எட்டு இல்லை எட்டு மூட்டை தான் வருமா?
ஆமாம், அதனுடைய களைப்பு திறன் ரொம்ப கம்மி.
என்ன காரணம் அது? ஆ ஆ
அந்த களைப்பு திறனை உருவாக்குறது தான் ஒரு விவசாயத்தில் ஒரு நம்ம அச்சீவ்மெண்ட்டே இருக்குது. எல்லா எந்த நாற்றும் சரி.
சரி, பதினஞ்சு இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு மூட்டை அப்படின்றீங்க. பதினஞ்சு மூட்டைனா எத்தனை கிலோன்னு சொல்ல முடியுமா?
ஆனால் எங்கள் சைடில் எழுபத்தஞ்சி கிலோ கொடுக்குறாங்க.
ஒரு மூட்டை எழுபத்தஞ்சு கிலோவா?
எழுபத்தஞ்சி கிலோ.
சரிங்க. இப்போ நீங்கள் இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வருமானம் எடுப்பீங்க?
அதிகபட்சம் இது வரைக்கும் வந்து ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் செலவு பண்ணியிருப்பேன்.
இந்த நாற்று வெட்டுறது எழுப்ப
விட்டு எனக்கு அறுவடை வர வரைக்கும் எனக்கு ஒரு இருபதாயிரம் ஆகும்னு வச்சுங்களேன் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்குன்னு ஆ இருபதாயிரம் செலவு பண்ணுங்க, எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், எனக்கு ஒரு மூட்டை ஆறாயிரரூபா போகுது இழுப்பு சம்பா.
ஓகே.
பதினஞ்சு மூட்டை ஒரு அறுபது எழுபது எண்பது கிட்ட வந்துடும். மொ மொத்த செலவு எல்லாம் போடும்.
செலவு பண்ணால் ஒரு
எனக்கு ஒரு நாற்பது ரூபா லாபம் தான் எனக்கு.
நாற்பதாயிரம் நல்ல லாபமா அது?
நாற்பதாயிரம் லாபம் தான் எனக்கு.
ஓ, ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் அப்படி நிற்குன்றீங்களா?
நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் லாபம் தான் ஒரு ஏக்கருக்கு. ஆமாம் ஆமாம், தாராளமாக வரும்.
ஒரு ஏக்கர் கையில் நாற்பதாயிரம் நிற்குன்றீங்க
இந்த நெல்லில் நல்ல டிமாண்ட் இருக்குது. இழுப்பு சம்பா வந்து நரம்புக்கு அவ்வளோ நல்ல மெடிசன் வேல்யூ.
அப்படிங்களா?
ஆமாம், அதனால் இது ரொம்ப டிமாண்டு.
ஆ.
கருப்பு கவுனி அடுத்து இது நல்ல தேவை இருக்குது மக்களுக்கு. அதனால் இதை பயிர் வச்சிருக்கு.
அப்போ இந்த ஏழு ஏக்கரில் ஏழு நாள் முப்பத்தி ரெண்டு மூணு மூன்றரை லட்ச ரூபா கிடைக்குன்றீங்க.
வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
இதில் எனக்கு இந்த பன்னிங்க எலிங்க தான் பெரிய தொல்லை இருக்குது, சவாலாக இருக்கும்.
ம் ம்
மற்றபடி எவ்வளோ மழை எவ்வளோ காற்று கொட்டி தீர்ந்தாலும் ஓரளவுக்கு சாயமகாண்டி ரொம்பலாம் படுத்துறாது.
பெருசாக சாயாது.
இவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளை அட்டகாசம் பண்ணி காலி பண்ணிடுது. ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னா நம்மளுக்கு இப்போ நல்ல ஈல்டு தான் அது.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி செலக்டடான பயிரை பண்ணாங்கன்னா விவசாயிங்க நஷ்டமில்லாத ஒரு தொழிலாக தான் இதை பண்ணலாம்.
சரி சரிங்க. இது நம்ம நெகட்டிவ் நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. நான் ஒரு தனிப்பட்ட கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ ஏன் நெல்லே வந்து பயன்படுத்துறீங்க? எவ்வளோ கேழ்வரகு இருக்குது, கம்பு இருக்குது, அந்த மாதிரி சோளம் இருக்குது, அந்த மாதிரி பயிர்கள் பண்ணாமல் எதுக்கு நீங்கள் நிறைய விவசாயம் நெல்லே பண்ணுறீங்க?
ம் ம்.
என்ன காரணம்?
ஆமாம், இப்போ வேலையாட்கள் குறைஞ்சிட்டாங்க. முன்னாடிலாம் ஒரு குடும்பம் எடுத்துனோம்னா தாத்தா இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க, எல்லாருமே ஒரு ஒருங்கிணைந்த வேலையை செய்வாங்க. தாத்தா வந்து எப்போவுமே காலைல வீ கழனி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அப்பா வந்து மற்ற வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, பிள்ளைங்க வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
அப்பா இருப்பாங்க, பையன்
இப்போ ரொம்ப சுருங்கி போச்சு.
சுருங்கி போச்சு
இப்போ ஒரு வீட்டில் இருக்கவங்களே அப்பா ஒரு வேலைக்கு போகிறாங்க, அம்மா ஒரு ஏரி வேலைக்கு அந்த வேலைக்கு போகிறாங்க, பசங்க படிக்கிறதுன்னு போயிடுறாங்க.
பேர்,
அதனால் விவசாயத்தை வந்து எடுத்து பண்ணுறதுக்கான ஆள் இல்லை. ஒரு ஒரு ரெண்டு பேரால் அதிகமாக பண்ண முடியாது. ஸோ எளிமையாக என்ன இருக்குதுன்னு பார்த்தா நெல் பயிர் ரொம்ப எல்லாருக்கும் எளிமையாகி போச்சு.
அதனால நெல் பண்ணிடுறாங்களோ?
நெல் போட்டுறாங்க, நடு நாட்ட போகிறாங்க, சின்ன களைப்பறிக்க போகிறாங்க, அரைப்பறக்க போகிறாங்க, இதுதான் வேலை.
அவ்வளோதான்.
எல்லாத்துக்கும் எல்லா இது எல்லாத்துக்கும் மிஷினரி இருக்குது. அதனால் எல்லோரும் நெல் பயிரை செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கவு கெவுரு, கேழ்வரகு, கம்பு, வரகு இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே மேன் பவர் அதிகமாக தேவை. அது இல்லாமல் இப்போது கே கேழ்வரகு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு அதை அறுக்கிறதுலேருந்து அதை பிரித்து எடுக்கிறதுலேருந்து மேன் பவர் அதிகமாக தேவை.
ம் ம்
அதுக்கான மிஷினரி வந்து இங்கே பெரும்பாலும் கிடையாது. இப்போ ஒரு உளுந்து போய் இப்போ தான் ஹார்வெஸ்ட் மிஷினில் உளுந்து பிரிக்கிறதுக்கு மிஷின் இப்போ தான் கொஞ்சம் ட்ர ட்ரையல் போயிட்டுருக்கு நம்ம தமிழ்நாட்டில். நிறைய இடத்துல இருக்குது, எங்கள் பகுதியில் வரல உளுந்துக்கு. அதனால் உளுந்துலாம் இப்போ உளுந்து, காராமணி, ராகி இதெல்லாம் போட்டிருந்தவங்க தான். இதுக்கு இதுக்கான ஆளுக்கு ஆட்கள் குறைஞ்சதுனால இயந்திரத்தை நம்பி போகிறது. இயந்திரத்தை வேலை சுலபமாக இருந்தாலும் அதுக்கு சார்ந்த விவசாய முறை மாறிட்டாங்க நிறைய பேர்.
ம் அதனால் எது எளிமையாக இருக்கோ அதை நோக்கி போ அதை நோக்கி போயிட்டுருக்கீங்க.
எளிமையாக இருக்கோ அது அந்த மாதிரி போயிட்டு போயிட்டாங்க.
சரிங்க சார், நான் கேட்ட கேள்வி நிறைய விஷயங்களை பகிர்ந்துறீங்க. ஒரு இயற்கை விவசாயி வந்து எந்த அளவுக்கு தகவல் சொன்னோம், நிறைய தகவல் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
ம்
பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நல்லது செய்யணும். நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.